சென்னை துறைமுகத்தில் இரவு நேரத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியாவில் உள்ள முக்கிய துறைமுகங்களில் சென்னை துறைமுகமும் ஒன்று. ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடி சரக்குகள் கையாளப்படுவதால் மிகுந்த பாதுகாப்புடன் இயங்கி வருகிறது. மத்திய தொழிற்படை, சுங்கத்துறை, கடலோர காவல் படையினர் உள்ளிட்ட ஏராளமான துறைகள் துறைமுகத்தை கண்காணிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த துறைமுகத்தில் கடலோர காவல் படைக்கு சொந்தமான யார்டு இருப்பதால் ரோந்து பணியில் ஈடுபடும் கப்பல்கள் அங்கு நிறுத்தி வைக்கப்படுகின்றன. இதனால் கடலோர காவல் படையின் அதிகாரிகள் துறைமுகத்திற்கு அடிக்கடி வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் கடலோர காவல் படையில் பணிபுரியும் ஜொகேந்திர காண்டா என்பவர் இரவு பணியில் இருந்திருக்கிறார். அப்போது தனது காரில் துறைமுகத்தில் கப்பல் நிறுத்தி வைக்கப்படும் இடத்திற்கு சென்றிருக்கிறார். காரை அவரது தற்காலிக ஓட்டுநரான முகமது ஷாஹி ஓட்டியிருக்கிறார். அப்போது திடீரென கார் பிரேக் பிடிக்காததால் கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்து மூழ்கியிருக்கிறது. காரில் இருந்த இருவரும் கடலில் மூழ்கிய நிலையில் கார் கண்ணாடியை பலமாக எட்டி உதைத்து காரிலிருந்து தப்பித்த ஜோகேந்திர காண்டா நீந்தி மேலே வந்து உயிர் தப்பியிருக்கிறார். ஆனால் கார் ஓட்டுநர் காருடன் மூழ்கியிருக்கிறார். உயிர் தப்பிய ஜோகேந்திரா காண்டா மயக்கமடைந்ததால் அவரை அங்கிருந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தொடர்ந்து துறைமுகத்தில் உள்ள தீயணைப்பு துறையினருக்கும் மற்றும் கடலோர காவல் படையினருக்கும் தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு அதிகாரிகள் மற்றும் கடலோர காவல் படையின் ஸ்கூபா நீச்சல் வீரர்கள் என சுமார் 50க்கும் மேற்பட்ட வீரர்கள் சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். நீண்ட நேர தேடுதலுக்கு பின் 85 அடி ஆழத்தில் கிடந்த காரை மீட்புக் குழுவினர் கிரேன் மூலம் மீட்டனர். காரை கரைக்கு கொண்டு வந்து சோதித்த போது அதில் கார் ஓட்டுநர் முகமது ஷாஹி இல்லாததால் கடல் தண்ணீரில் மூழ்கியிருக்கலாமா என்ற கோணத்தில் மீட்பு படையினர் மீண்டும் தேடும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். காணாமல் போன முகமது ஷாஹி கொடுங்கையூரைச் சேர்ந்தவர் என்பதும் கடந்த வருடம் திருமணமான அவருக்கு 6 மாத குழந்தை இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக தகவல் கிடைத்த அவரது தாய் செரினா துறைமுகத்தில் கண்ணீருடன் கதறியது சோகத்தை ஏற்படுத்தியது. தன்னை துறைமுகத்தினுள் அனுமதித்தால் தானே சென்று தேடிக்கொள்வதாக கண்ணீர் பொங்க தெரிவித்தார்.
தேட முடியலன்னா போட்டு நான் போய் தேடிக்கிறேன் சார். என் புள்ளைய தயவு செஞ்சு விட சொல்லுங்கள் சார். என்ன சார், ஒரு உயிருக்கு அவ்வளோ இது இல்லாமல் இருக்காங்க அங்கே உள்ள கம்பெனியில். எல்லா வேலையும் நடந்துட்டு தான் இருக்குது. என் பிள்ளைய தேடுற வேலை மட்டும் நடக்கலை போல இருக்குது. அப்போ அந்த காருக்குள்ள மதிப்பு கூட என் பிள்ளைக்கு இல்லைங்களா இங்கே?
வரல, வருவாங்க வருவாங்க, இதை தான் சொல்கிறாங்க சார். 10 மணிக்கு வருவாங்கன்னா 10 மணிக்கு என்ன விருந்து சாப்பிட வராங்களா இங்கே?
சென்னை துறைமுகத்தில் இரவு நேரத்தில் நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தொடர்ந்து மீட்புக் குழுவினர் கார் ஓட்டுநர் முகமது ஷாஹியை தேடி வருகின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சாலமன் மற்றும் லோகநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.